முருகனுக்கும் பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒன்னாக முருகன் வச்சிருந்த வேலை வச்சுக்கணும், இல்லை சேவலை வச்சுக்கணும். முருகனுக்கு விழா எடுக்கிறதுக்கு அருகதை இவங்களுக்கு கிடையாது. இவங்க தமிழரே கிடையாதுங்க. தமிழர்களுக்குன்னு சொல்லி தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து தமிழ் கொள்கையோடு இருக்கிற ஒரே தலைவரான seeman தான். திருச்செந்தூர்ல போர் புரிஞ்சுட்டு தான் அந்த அசுரனை கொன்னுட்டு அந்த கொன்னத்தினுடைய வேகத்தை தணிக்கிறதுக்கு தான் போய் தணிகை மலையில போய் சேர்றாங்க திருத்தணியில. அதுக்கு பேர் தான் தணிகை மலை தான் திருத்தணி. கோபத்தை தணிக்க போனது. நீங்க திருப்பரங்குன்றத்துல சிரிச்சிட்டு போய் அங்க போய் நிக்கல அவரு. அந்த வரலாறு தெரியாத என்ன நீங்க பிஜேபியில் உட்கார்ந்துருக்கிறீங்க? பிஜேபின்னு ஒன்று போய் அன்புமணி கூப்பிடாம இருந்திருந்தா அந்த கட்சி ஒற்றுமையாக போய் செயல்பாடோடு இருந்திருக்கு. இவங்க போய் குட்டை குழப்பினாங்க. அவர் ராமதாஸ் ஒரு பக்கம் கலப்புறாரு, அவர் ஒரு பக்கம் நான் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லி அன்புமணி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு என்ன நிலை நடு வீதியில் நின்று சந்தி சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்குது.
ம்.
அதுக்கு காரணம் யாரு? பிஜேபி தான். நல்லசாமின்னு ஒருத்தர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறார், அரசலூர் நல்லசாமி.
ஆமா. கல்லு நல்லசாமி இருக்காங்க.
கல்லுக்குன்னே போராட்டம் நடத்துவார். அவர் எந்த வெவ்வேறு போராட்டம் நடத்தி தலைவாங்கி போயிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உச்சத்தில் இருப்பார். தலைவர் வந்து போய் கல்லு மரம் இறக்கறதுக்கு போனாருக்கா கைது பண்ண மாட்டான். கைது பண்ணி ஒரு பெரிய புரட்சி பண்ணாக்க ஒரு போராட்டம் வந்துடும் இல்லையா? தமிழ்நாடு முழுக்க இவரை கைது பண்ணி வேற மாதிரி ஏதாவது பண்ணால் தமிழ்நாடு முழுக்க அந்த மரம் இறக்குன்னு ஒரு சமூகம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தவறு, அரசாங்கம் பண்ணது தவறுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ணுவாங்க.
புரியுது சார்.
ஒரு 40 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் சீமானுடைய தொண்டர்கள், அன்பு தம்பி தங்கைகள்லாம் இருக்காங்க இல்லையா?
ம்.
அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்தந்த ஊரில் ஒரு கூட்டம் போட்டு பிளாக் பண்ணாங்கன்னு வச்சுக்கா, அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரம் தாலுகாவில் ஸ்தம்பிச்சு போயிடும்.
Best properties and management, contact 7667008999.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஈரோட்டிலிருந்து REPORTER RAJENDRAN அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்றைய நாளில் வந்து தேர்தல் நடந்தா களம் யாருக்கு சாதகமாக இருக்குது? திமுக கூட்டணியில் ஒரு பக்கம் சலசலப்பு ஏற்பட்டு இருக்கு. அதே போல் என்டிஏ கூட்டணியில் இன்னும் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னு சொல்லிட்டு வலை விரிச்சு தேடிட்டு இருக்காங்க. அது மட்டுமே இல்லாமல் தவெக வந்து தன்னுடைய கட்சியை பலப்படுத்திட்டு இருக்கு. நாம் தமிழர் எப்பவும் போல தனிச்சு நின்று கொள்கையில் அப்படி நிற்கிறாங்க. களம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி யதார்த்தமாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஒரு வார்டுக்குன்னு பார்த்தோன்னாக்கா அதிகபட்சம் போச்சுன்னா ஒரு 20-25 பேர் தான் ஒரு ரசிகர் இருப்பான்.
ம்.
எங்கன்னா ஒரு ரசிகருக்கு ஒரு ஃபார்ம், அதில் ஒரு 25 பேர் ஃபுல்லப் பண்ணுவாங்க.
ம்.
மீதி போனால் ஒரு 50 பேர் ஃபுல்லப் பண்ணுவாங்க. அந்த 50 பேரும் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. அவன் ஒரு வேற ஒரு பாலிசியோடு இருக்கலாம் இல்லையா? ரசிகருங்கிறது வேறு, தேர்தல்ங்கிறது வேறு. எம்ஜிஆர் மாதிரி எல்லா ரசிகர் பட்டாளம் போகிறா ஒரே யூனிஃபார்ம் நின்று பண்ணுறதுக்கு இல்லைன்னா, எம்ஜிஆர் அந்த கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் பிடிச்சி பல ஆண்டு காலம் கஷ்டப்பட்டு ஒரு ஃபிகர் அவர் போனால் தான் கூட்டம் கூடும். அண்ணாதுரையே வந்து எம்ஜிஆர் இதய கதின்னு தான் சொன்னார். அவர் போனால் கூட்டம் வரும்னு சொல்லி அப்படித்தான் கட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. எதிர்பாராதவங்க கட்சி விட்டு நீக்கிறாங்க.
ஒரு காய் கட்சியிலேருந்து பிரிஞ்சு வந்து ஒரு செயல்பட்டு வெற்றி கண்ட ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான்.
ம்.
வேறு யாருமே அந்த மாதிரி வெற்றி கண்ட வரல. இப்போது டி ராஜேந்தர் அவர் வந்து முதல் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார்.
ம்.
ஆதரவாக இருந்து தனியாக ஒரு கட்சியார் லட்சி திமுக ஆரம்பித்தார். அது என்ன ஆச்சுன்னு லெட்டர் பேரில் இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல.
ம்.
பாக்கியராஜ் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதெல்லாம் அவ்வளோ தேர்தலே நிற்கிறதுக்கு இல்லை, அது அப்படியே போச்சு. சரத்குமார் ஆரம்பித்தார். கடைசியில் யாரோட போய் ஐக்கியமானாங்க? பிஜேபியோட போய் ஐக்கியமாயிட்டார்.
கட்சியை கலைச்சிட்டு பிஜேபியோட போயிட்டாங்க.
பிஜேபியோட ஒரு ஐக்கியமாட்டார். எல்லாருமே ஒரு கட்சி நடிகரெல்லாம் ஆரம்பித்து யாருமே முழுமையாக வரல.
ம்.
முழுமையாக வர்ற அளவுக்கு மக்கள் யாரும் ஏற்றுக்கல. எம்ஜிஆர் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஏற்றுக்கல, மற்ற நடிகர் ஏற்றுக்கிறாங்க. வெற்றி வாய்ப்பு கொடுக்குற அளவுக்கு ஏற்றுக்குவாங்கிறத பிரச்சனை. இப்போ வெற்றி வாய்ப்பு விஜயகாந்த் அரசியலுக்கு வந்த டைமில் முதல்ல வர்றப்ப அவர் ஒருத்தர் தான் ஜெயித்தார்.
ம்.
அதுக்கு பின்னால் 2014 அதிமுக சேரங்காட்டி தான் அவங்க எதிர்கட்சிக்கு வந்தாங்க.
ம்.
அதிமுக சேரலைன்னா விஜயகாந்த் கால வெற்றி வாய்ப்பு இருந்திருக்காது. அப்புறம் அந்த சூழ்நிலை மாறி போச்சு. அவர் சட்டசபையில் ஒரு நடந்துக்கிட்டார். அதனால் அப்படியே அந்த கட்சி அப்படியே ஒன்றுமில்ல அதை வண்டி முடிச்சு விட்டாங்க. தற்சமயம் விஜயகாந்தனுடைய கட்சி தேதிமுக வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சூழ்நிலை இருக்குது. தற்சமயம் வந்து பிரேமலதா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்குது. போன தடவை எலெக்ஷன் நிற்கிறப்ப எங்களுக்கு மேல் சபை உறுப்பினர் கொடுக்கிறத எடப்பாடி சொன்னார், எழுத்துப்பூர்வமாக கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. எடப்பாடி இந்த தடவை அவங்களுக்கு கொடுக்கல. சுதீஷ் போய் எடப்பாடிக்கிட்ட பேசுகிறார். இந்த மேல் சபை தேதி அறிவிச்ச கூட போய் பேசுகிறாரு.
பேசினாரு.
கொடுன்னு தான் கேட்டிருப்பார். எடப்பாடி வந்து கொடுக்கலன்னு.
இல்லை, 26ல் நான் தரேன்னு சொன்னார்ல. 26 மக்களவையில் நான் தரேன் ஒரு சீட்டு.
ஏனுங்க, என்னைக்கோ கிடைக்கிற பலாப்பழத்துக்கு இன்னைக்கு பிடிச்சி ஆசைப்பட்டா என்ன பண்ணுறது?
இல்லை, லெட்டர் பேடாக எழுதி வெளியிட்டாங்க அதிமுக.
கொடுத்துருக்குறாங்க.
ம்.
2027 ஆட்சி அமைக்கிட்டோம், அப்புறம் மறுபடியும் கொடுக்குறாங்களே இல்லைன்னு பார்க்கலாம்.
ம்.
2026 ஜூன் மாதம் தான் GK வாசனுடைய பதவி போகுது.
ஆமாம், போகுது.
அப்போ அதிமுக சார்பாக அவர் போனார்.
ம்.
இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு கட்சி இருக்குதானே தமிழ்நாட்டில் தெரியலையே.
ம்.
அந்த அவர் பேச்ச அவரால் பேசுகிறாங்க. ஏதாவது ஒரு கட்சிக்காரன் பேசுகிறப்போ சீமான பேசுகிறாங்க, விஜய் கூட பேசுகிறாங்க. மூப்பனார் இருக்கிறப்ப தமிழ் மாநில காங்கிரசினுடைய செல்வாக்கை பற்றி பண்ணவங்க. இப்போ அவருடைய மகன் GK Vasan வந்தார் இல்லையா, வந்து கட்சி வந்து இருக்குதானே தெரியலாத அளவுக்கு போச்சு. அவர் வந்து அதிமுக இருந்திருந்தால் கூட ஒரு வாய்ப்பு வந்து மறுபடியும் போய் அவர் பிஜேபியில் போய் சேர்ந்து, எப்பயுமே ஒன்று கணக்கு வச்சுக்கோங்க தம்பி, பிஜேபியில் போய் சேர்ந்தால் அது ஒரு பெரிய ஆலமரம் மாதிரி தான்.
ம்.
ஆலமரத்துக்கு கீழே எந்த செடியும் முளைக்காது.
ம்.
ஆலமரத்துக்கு கீழே ஒரு செடி கூட முளைக்க முடியாது. ஏன்னா நிலம் அடித்து அப்படி பஸ்பம் பண்ணிடும். அந்த நிலைமையில தான் பிஜேபி பண்ணிகிட்டு இருக்குது. விவரம் இல்லாத போய் இந்த கட்சியில் சேருவான், அப்போதைக்கு என்னமோ சொல்கிறாங்க கொடுக்குறாங்க, ஆசைப்பட்டு போவான். அப்போ அதோட முடிஞ்சு போயிடும். அந்த கட்சி அதுக்கு மேலே வளராது. இவன் அவனை கீழே அமைக்கி இவன் வேலையை உட்காந்துக்குவான். அதுதான் பிஜேபியினுடையது.
ம்.
பிஜேபி அதே நிலையில் இப்போ தமிழ்நாட்டில் ஒரு சில பிரச்சனை பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குதுல. இப்போ பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து வர்ற 22/6/2025 முருகன் மாநாடு நடத்துதுன்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறாங்க. அதில் முருகன் மாநாடுன்னு. இவங்க எப்போ போனாலும் எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் அந்த உள்ளூர் சாமி கையில் எடுத்துக்குவானுங்க.
அயோத்தியில் பார்த்தீங்கன்னா ராமர் கையில் எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் ஆடுவாங்க. அதுக்கு ராமர் கோயிலுக்கு இங்கேருந்து அத்வானி என்ன பண்ணான்னா கன்னியாகுமரியிலிருந்து அங்கே ஒரு பாத யாத்திரை ரத யாத்திரை விட்டாங்க. எல் முருகன் வேல் யாத்திரை விட்டார். கேரளாவில் ஐயப்பன் சாமிக்கு இவங்க ஒரு போட்டு அங்கே ஒரு குழப்பம் பண்ணி விட்டாங்க. ஒடிசாவில் பூரி ஜெகநாதருக்கு, கல்கத்தாவில் போனால் காளி கையில் எடுத்துக்குவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து முருகனை கையில் எடுத்துட்டாங்க. முருகனுக்கும் பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒன்றா அவங்க முருகன் வச்சுருந்த வேலை வச்சுக்கணும், இல்லை சேவலை வச்சுக்கணும். முருகனுக்கு விழா எடுக்கிறதுக்கு அருகதை இவங்களுக்கு கிடையாது. இவங்க தமிழரே கிடையாதுங்க. தமிழராக இருந்தால் தான் முருகனுக்கு விழா எடுக்க முடியும். தமிழர்களுக்குன்னு சொல்லி தமிழ் தேசியத்தை கையில் எடுத்து தமிழ் கொள்கையோடு இருக்கிற ஒரே தலைவரான seeman தான். seeman வந்து முருகனுக்கு விழா எடுத்தால் பொருத்தமாக இருக்கும். பிஜேபி விழா எடுத்தால் பொருத்தம் முடியாது. அரசியல் நோக்கத்துக்காக விழா எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க, பிஜேபி விழா எடுத்துக்கிட்டு இருக்குது. இவங்க தமிழை பற்றி என்னைக்காலும் தமிழ் வாழ்கன்னு சொல்லி ஏதாவது சொல்லி ஒரு கொள்கை கோஷத்தை போடுறாங்களா? பிஜேபிக்கு அந்த எண்ணம் கிடையாது. அதை விடுங்க சார். இப்போ மதுரையில் வந்து அமித்ஷா பேசிட்டு போனார்ல, இதுக்கு முன்னால் காங்கிரஸ் லீடர் வருவாங்க, சோனியா காந்தி வருவாங்க, ராஜீவ் காந்தி வருவாங்க, இந்திரா காந்தி வருவாங்க, எல்லாமே ஆங்கிலத்தில் பேசுவாங்க. மொழிபெயர்க்கிறவர் தமிழில் மொழிபெயர்க்க சொன்னா இந்த ஆள் அமித்ஷா என்ன பண்ணுறாரு, உள்துறை மந்திரி வந்து ஹிந்தியில் பேசுகிறாரு.
ஆமா. ம்.
எப்ப பார்த்தாலுமே ஏன் ஆங்கிலம் தெரியுமில்ல? நீங்கள் அமித்ஷான்னு சொல்லி இங்கிலீஷில் இருக்க ஹிந்தியிலே கையெழுத்து போடுறீங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் கையெழுத்து போடுற, ஆங்கிலத்தில் பேசுனா உங்கள் கட்சிக்காரனே கீழே உட்காந்துருக்கணும், கொஞ்சம் பேர் ஆங்கிலம் தெரியும். நீங்கள் ஆங்கிலம் பேசுறதில்ல, ஹிந்தியில் எதுக்கு பேசுகிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஹிந்தி வேண்டாங்கிற கொள்கையில் உட்காந்துட்டு இருக்கிறான். திராவிட கட்சியில் தமிழ் போராட்டம் நடத்துகிற காலத்தில் இன்னும் அதே நிலைமை தான் உட்காந்துட்டு இருக்குது. நீங்கள் முன்மொழிகை கொள்கை இருவழி கொள்கை என்னென்னமோ பண்ணீங்க. ஒரு பெரிய பிரச்சனை வந்தது. பிரச்சனை வந்தப்பட அவன் ஏதோ ஒரு கொள்கை படிச்சுக்கலாம், மொழியை படிச்சுக்கலாம், நாங்கள் ஹிந்தின்னு சொல்லி பூச்சி மழுப்புனீங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து ஹிந்தியில் பேசினா உங்கள் கட்சிக்காரனை தவிர பொதுமக்கள் உங்களை எதிர்ப்பு கண்ணோட்டோடு தான் பார்ப்பான்.
ம்.
உங்களுக்கு வந்து ஆதரவு கண்ணோட்டத்தோட. இந்த ஆள் அங்கிருந்து வந்து சொல்கிறான், என்ன சொல்கிறாருன்னா, நான் தமிழ் கற்றுக்கலான்னு ஆசை, என்னால் கற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தமிழ் பேசி பழகுவதை 30 நாளுக்கு ஒரு புக்கு இருக்குதுல்ல, ஹிந்தியிலிருந்து தமிழ் படிக்க 30 நாளைக்கு இருக்கிறப்ப நீங்கள் கிட்டத்தட்ட அரசியல் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ம்.
ஒரு 20, 15, 20 வருஷமாக நீங்கள் குஜராத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தீங்க. நீங்கள் இப்போ மத்திய மந்திரியாக வேறு இருக்கிறீங்க.
ஆனா பிரதமர் நரேந்திர மோடி எங்க போனாலும் தமிழ் வாழ்கன்னு பேசுறாரு, தமிழ் திருக்குறள்னு பேசுறாருல.
தமிழில் பேசுகிறாரு அவர், பேசுகிறாரு இல்லையா? திருக்குறளை சொல்கிறான்ல, ரெண்டு ஒரு வார்த்தை தப்பும் தவறுமே ஏதோ ஒரு பாதி இவர் அது கூட சொல்கிறது இல்லை இல்லையா?
சொல்றாரு. சொல்றாரு.
என்னால் தமிழ் படிக்க முடியலன்னா ஒரு 30 நாளில் படிக்கிறதுக்கு உண்டானதெல்லாம் இப்போ எத்தனை பேர் படித்து அந்த மொழியை கற்றுக்கிட்டு போயிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் அங்கே நார்த் இந்தியாவில் வந்து 30 நாள் புக்கை ஹிந்தி டு தமிழ் படிச்சுட்டு வந்து தமிழில் பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழனுக்கு ஒரு ஆதரவுன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் தமிழ் படிக்க முடியலன்னு சொல்லி ஹிந்தியில் பேசிக்குவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஹிந்தி திணிப்பு இப்போ தானே பண்ணிகிட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
ம்.
அது வந்து அமித்ஷாவினுடைய கொள்கை முரண்பாடான கொள்கையாக தான் இருக்குது. அவங்க வந்து
புரியுது.
சேவல் மாநாடு நடத்தலாம், வேல் மாநாடு நடத்தலாம், ரத யாத்திரை நடத்தலாம். இந்த மாநாட்டுக்கு அவங்களுக்கு நடத்துறதுக்கு கிடையாது. அந்த திருப்பரங்குன்றத்தில் ஒரு பிரச்சனை வந்தது. அவங்க முஸ்லீம் சிக்கந்தர் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க, இவன் சிக்கந்தர் இல்லைனாங்க. ஏதோ அந்த காலத்தில் ஒரு இப்போ ஐயப்பன் கோயில் தான் பாபர் பார்த்துட்டு தான் போகிறாங்க.
ஆமாம், போகிறாங்க.
பாபருங்கிற முஸ்லீம்னு சொல்கிறாங்க.
ம்
அது யாருமே எதிர்ப்பு சொல்லி இல்லையா? அது போகிறாங்க, எல்லாம் கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க. இந்துக்கு போகிறான், சாமி கும்பிட்டுட்டு தான் போகிறான். அதே மாதிரி ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்றத்தில் அப்படித்தான் இருந்தது. தமிழிசை ஒரு சினிமா மேடையில் ஒரு பாட்டு பாடுது, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணியில் எதில் ஒடிக்கணும். இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறாங்க. திருச்செந்தூரில் போர் புரிஞ்சுட்டு தான் அந்த அசுரனை கொன்னுட்டு அந்த கொன்னத்தினுடைய வேகத்தை தணிக்கிறதுக்கு தான் போய் தணிகை மலையில் போய் சேர்றாங்க அவர் திருத்தணியில். அதுக்கு பேர் தான் தணிகை மலை தான் திருத்தணி. கோபத்தை தணிக்க போனது. நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் சிரிச்சிட்டு போய் அங்கே போய் நிற்கல. அவர் ஒரு அசுரனை கொன்னுட்டு திருச்செந்தூரில் வதம் செஞ்சுட்டு வதத்தினுடைய ஆக்ரோஷத்தை குறைக்கிறதுக்காக வேண்டி தான் அவங்க திருத்தணியில் போய் உட்காந்து வச்சாங்க. அதுக்கு பேர் தணிகை மலை. அப்புறம் தான் திருத்தணின்னு வந்தது. நீங்கள் வந்து அந்த வரலாறு தெரியாத என்ன நீங்கள் பிஜேபியில் உட்காந்துருக்கிறீங்க? அப்போ திருப்பரங்குன்றத்தில் முருகன் சிரிச்சானாக்கா திருத்தணியில் முருகன் சிரிப்பாரா? அவர் கோபத்தை அடக்கிறதுக்கு அங்கே போனார். நீங்கள் திருச்சிக்கிட்டா போனார். அங்கே திருப்பரங்குன்றத்தில் என்னன்னா வள்ளி தெய்வானையோட காட்சி அளித்த இடம் அங்கே தான். அது வள்ளி தெய்வானையோட காட்சி அளித்த இடம் வந்து திருப்பரங்குன்றத்தில் தான் வள்ளி தெய்வானோட முருகன் காட்சி அளித்ததோ ஒரு இது இருக்குது. நீங்கள் அந்த வரலாறு தெரியாதவோடு சினிமா பாட்டு இருக்குன்னு சொல்லி பாடுறீங்க. அந்த பாட்டை அந்த மேடையில் சொல்லி இருக்கக்கூடாது இல்லையா?
ம்
அவங்களுக்கு உண்டான ஒரு கோஷத்தை ஒரு வீராவேசம் பேசுகிறாங்க. தாமரை மலர்ந்தே தீருங்கிறாங்க. அது இப்படியே தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க தலைவராக இருக்கிறப்போ மலரல, இப்போ கவர்னர் பதவியும் போயிடுச்சு. ஏதோ அவங்க வர்றாங்க போகிறாங்க, ஒரு ஸ்டென்ட் அடிக்கிறாங்க. இப்போ அரசியலில் வந்து பிஜேபி ஸ்டென்ட் அடிச்சுக்கிட்டு இருக்குது.
ம்
இதே நிலைமை நீடிச்சதுன்னா அதிமுக கூட்டணியிலேருந்து கழண்டு போயிடும்.
ம்
இவங்க நாங்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி தான் நாங்கள் ஆட்சி நடத்துவோம், எங்களுக்கு கீழே தான் கூட்டணி மந்திரி சபைன்னு சொன்னால் எடப்பாடியார் கழட்டி விட்டுவார்.
ம் இல்லை, அது தேர்தலுக்குள்ளே நடக்குமா இல்லை தேர்தலுக்கு அப்புறமா நடக்குமா?
எடப்பாடி ஏற்கனவே தன்னுடைய சொந்த மறுபடியும் இனிமேல் அவங்க தமிழ்நாட்டில் வர்றப்ப இன்னும் எலெக்ஷனுக்குன்னு ஒரு 9 மாதம் இருக்குது இல்லையா?
சரி, கலட்டி விட்டு எடப்பாடி பழனிசாமி யாரோட நிற்பார்?
அவங்க தான் இனிமேல் 3 மாதத்துக்கு ஒருக்கா என்னங்க இப்போ தனியாக நிற்பார்.
கலட்டி விட்டு எடப்பாடி பழனிசாமி யாரோட நிற்பார்? ம்
ஒன்றா பாட்டாளி மக்கள் கட்சி கேட்பார் வரையான்னு சொல்லி கேட்பார்.
சரி.
ராமதாஸ் வந்து அதிமுகவோட தான் சேர விருப்பமாக இருக்கிறாரு.
ம்
அதிமுகவுக்கு சாயங்காலம் போய் பேசி முடிச்சு காலையில் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலன்னா அண்ணாமலை ஓடி போய் அன்புமணி ராமதாஸ் ஒரு அமுக்கு அமுக்கி அப்புறம் மறுபடி தருமபுரியில் சம்சாரத்தை சௌமியா அன்புமணி வந்து தோக்கட்டு நாசமாக போனாங்க இல்லையா?
ஆ ம்
பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி என்ன நிலை நடு வீதியில் நின்று சந்தி சிரிச்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
ம்
அதுக்கு காரணம் யார்? பிஜேபி தான். பிஜேபின்னு ஒன்று போய் அன்புமணி கூப்பிடாமல் இருந்திருந்தா அந்த கட்சி ஒற்றுமையாக போய் செயல்பாடோடு இருந்திருக்கு. இவங்க போய் குட்டை குழப்புனாங்க. அவர் ராமதாஸ் ஒரு பக்கம் கலப்புறாரு, அவர் ஒரு பக்கம் நான் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லி அன்புமணி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கான். GK மணி வேற இதே நிலைமை நீடித்தா ஒன்றா நான் ஊர் விட்டு ஓடணும், இல்லாட்டி என்னை தூக்கு போட்டு சாவுன்னு சொல்கிறாரு.
ஆமா.
ஜி.கே. மணி கௌரவ தலைவர். ராமதாஸ்ன்னு சொன்னால் ஜி.கே. மணி தான் நிழல்.
ம்.
ராமதாஸ் ஜி.கே. மணி தான் நிழல். குரு இருந்தார், காடிமேட்டு குரு இருந்தார். அவர் இறந்ததுக்கு பின்னால் வந்து அப்பிருந்தே ஜி.கே. மணி கூட இருப்பார். அந்த விசுவாசத்துக்கு அங்கே இருக்கிறாரு. அவரும் எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. பட் அது வந்து அன்புமணி ஒத்துக்க பேர் தான் அன்பு இருக்குதுங்க. ஆனால் அவருக்கு அப்பா மேலே அன்பு மேலே ஒன்றும் இல்லை, சொத்துக்கு ஆசைப்பட்டுருக்கிறாரு. இப்போ போய் பாஜக தரப்பில் ஆடிட்டு குருமூர்த்தியுமே அதிமுக தரப்பில் போய் நமக்கு மனித நேயம் அவரும் போய் சைதை துரைசாமி இப்போ பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
ம்.
பட் அவர் எதுக்காக நடத்தியிருப்பாங்கன்னு சொன்னால், 8ஆம் தேதி அன்றைக்கி அமித்ஷா வர்றாரு, வாங்க அங்கே போய் சேர்ந்துக்கலான்னு கூப்பிட்டுருப்பாங்க ராமதாஸை. ராமதாஸ் நான் எந்திரிச்சு நடக்க முடியாமல் இருக்கிறேன், நான் எங்கே வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே தைலம் தொடவே அனுப்பிச்சி விட்டுட்டார்.
ம்.
தைலாபுரம் இப்போ லைலாபுரமாக இருக்குது, தைலம் தொடவே அனுப்பி விட்டுட்டாரு. இவன் எங்காலும் இது வந்து பிடிச்சிட்டு போயிட்டு என்ன பண்ணு சொல்லி போட்டு அமித்ஷா அங்கே வர அன்னைக்கு இவர் மெட்ராஸ் புறப்பட்டு வந்துட்டார்.
ஆ.
அவர் அப்போ தான் அமித்ஷா அங்கே 8ஆம் தேதி வரான்னு சொன்னால் 7ஆம் தேதி மெட்ராஸ் வந்துட்டார்.
<laughs>
அமித்ஷா இந்த தடவை வந்து யார் எந்த கட்சிக்கார நீ போய் கூட்டிருக்கோம் மற்றதுக்கு எதுக்கும் போகல, வந்தாங்க பேசுனாங்க போயிட்டாங்க, நான் அடுத்த தடவை வர்றேன் பார்த்துக்கிறேன்ட்டு போயிட்டாங்க. இதுதான் அமித்ஷாவினுடைய கொள்கையாக இருக்குது, பாரதிய ஜனதா கொள்கையாக இருக்குது. பாரதிய ஜனதா 2026 இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டு போய் நீங்கள் தேசிய ஜனநாயகங்களை கூட்டணி கூட்டணி சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா 2026 உங்களுக்கு மொட்டை அடித்து 3 ராம் போட்டு விட்ருவாங்க, கூட்டணி சேர்த்த மாட்டாங்க.
ம்.
இப்போ உங்களை எதிர்த்து பேசுனது பால்வளத்துறை அமைச்சர் அதிமுக ராஜேந்திர பாலாஜி உங்களை எதிர்த்து பேசியிருக்கிறார்.
சரி. சரி.
எவனா தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லி தமிழ்நாட்டில் அதிமுக தான் முதலமைச்சர், எடப்பாடி தான் முதல்வர், அதிமுக ஆட்சி நடக்கும் ஒழியோ இந்த கூட்டணி ஆட்சிங்கிறது வராதுன்னு சொல்லி பற்றி போட்டு விட்டார். அது எப்போ வெடிக்கும்னு சொன்னால் கொஞ்சம் நாள் ஆகும். நீ ஒரு இதை பேசுகிறது வந்து இன்னும் 2 எம்எல்ஏ குறைக்கணும், தொண்டனை குறைக்கணும்.
ம்.
அப்போ கூட இருக்கக்கூடிய 2-3 மந்திரியெல்லாம் முக்கியமாக ஒரு 50 மந்திரி ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, அவர் கோயம்புத்தூர் வேலுமணி, நம்ம பள்ளிப்பாளையம் தங்கமணி, அந்த தருமபுரி கேபி முனுசாமி, அந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, சிவி சண்முகம், இவங்களுக்கெல்லாம் அப்போ தான் உரைக்கும். உரைச்ச பிற்பாடு ஏவாவது கருத்தாக வந்து நம்ம பிஜேபியில் வேண்டாமுங்க எதுக்கலான்னு சொல்லுவாங்க. அப்போ எடப்பாடி என்னோட எனக்கு கட்சி தாண்டா முக்கியம், நீ வேணான்னு கழட்டி விட்டுருவார். நீ
நீங்க சொல்றது போல ஒருவேளை அதிமுக வந்து வெளியே வந்தா தவெக அதிமுக கூட்டணி வைக்கிறதுல ரொம்ப தயாரா இருக்காங்க போலயே.
இருக்கிறாங்க. பட் அவர் விஜய் போகிற அளவுக்கு வாய்ப்பு அவருக்கு போடுறதுக்கு இல்லை போடுறது கூட இருக்கிற புச்சி ஆனந்த் விட மாட்டாருங்க.
இல்ல, இப்போ வரைக்கும் எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ பெருசா விமர்சிச்ச மாதிரி தெரியல. ஆ.
புச்சி ஆனந்த் இருக்கிறார் இல்லையா, அவங்களும் இந்த கூட இருக்கிற அந்த ஆதவ் அர்ஜுன் இவங்கெல்லாம் வந்து விட மாட்டாங்க. ஓ அதிமுக கூட்டி விட்டு இவங்க டம்மி ஆயிடுவாங்களா?
ஆ.
இப்போ இவங்க டம்மி ஆகிற பார்ப்பாங்களா? இப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு?
இல்ல, ஆந்திரால பவன் கல்யாண் மாதிரி ஒரு துணை முதல்வர் பொறுப்பு வாய்ப்பு இருந்தா.
அப்படி அப்படி வாய் அப்படி அப்படியெல்லாம் எடப்பாடி அதிமுக கொள்கையோடு இருக்கிற கட்சி ஏற்றுக்காதுங்க.
ஆ.
துணை முதல்வருங்கிறதெல்லாம் ஏற்றுக்காது. அங்கத்த சூழ்நிலை வேறு, பவன் கல்யாணுடைய சூழ்நிலை வேறு, இங்கத்த சூழ்நிலை வேறு. அப்படி அதிமுக அப்படி வேற ஒரு கட்சிக்கான துணை முதல்வர் ஏற்றுக்கோ. ஏனுங்க ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளரே எடப்பாடி முடிக்கிட்டு போட்டு போயான்னு முடிக்கிட்டு துணை முதல்வரே முடிக்கிட்டு போட்டு அப்படி கட்சியில் முடிக்கி உனக்கு நான் தான் சோல் ப்ரொப்ரேட்டர்னு சொல்லி உட்காந்துருக்கிறாரு.
ம்.
அப்படி ஏற்றுக்குவாங்களா? அது ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் புதுசாக கட்சியில் வந்தவன் அந்த ஐஆர்எஸ் இவங்கெல்லாம் வந்து எல்லாம் சேர்ந்த ஒருபாடு. நீங்கள் எல்லாமே வந்து இந்த கொள்கை பரப்பு செயலாளர் வருண் செல்வராஜ் போட்ட ஒருபாடு எல்லாம் ஆனந்த் வழிகாட்டுவார். ஆனந்தனுடைய வழிகாட்டுதல் படி நீங்கள் நடங்கன்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாரு.
ஆமாம். ம்.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் போய் உலக பெரிய அரசியல் அரிஸ்டாட்டிலோட சேர்ந்தவர் அவர்.
தாவேக்கெல்லாம் நம்பர் 2 இருக்காரு.
நம்பர் 2வாக இருக்கத்தான் விரும்புவாங்க அவங்க.
ம்.
அண்ணா திமுக ஒன்றாக்க கடைசியில் 50வது இடத்துல போய் இருப்பாங்க.
ஓ,
அண்ணா திமுக கூட்டணி சேர்ந்தா தாவேக்கால் இருக்கிற ஆதவர்ஜில் எங்கே இருப்பார்? மாமனோட சேர்ந்து லாட்டரி சீட்டு விற்கிறதுக்கு போகணும். புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரியில் ஒரு 2 பிராந்தி கடை ஏலத்தை எடுத்துட்டு அங்கே போய் நடத்திக்க வேண்டியதான். அப்படியெல்லாம் வந்து வாரக்கு வாய்ப்பு இருக்காதுங்க. அவங்க நம்பர் 1ல் இருக்கக்கூடியதான் விஜய் வந்து சொல்லியிருந்தா கூட இவன் மேடையில் ஏறி 234 நாம ஜெயிக்கிற தலைவர் அப்படிங்கிறாரு. அவர் தமிழ் நல்லா கூட பேசுகிற தமிழ்நாட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் ஜெயிக்கிற தலைவராக இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்போ அது அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க.
புரியுது.
அவங்க
மாற்று அரசியல்னு பேசி வந்த விஜய் seeman இருக்காங்க. விஜய் வந்ததுனால சீமானுக்கு வாக்குகள் வந்து மிக குறையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாணக்கியா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து தமிழ் இந்தியா டுடே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் விஜய் முன்னேறுவார், seeman பின்னடைவை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
குறையறதுக்கு வாய்ப்பு 100க்கு அது அவங்க வந்து கணக்கு தவறு.
ம்.
இப்போ நீங்கள் அண்மையில் கோயம்புத்தூர்ல ஒரு மீட்டிங் நடத்தினார்ல, seeman நடத்தினார்ல, கூட்டத்தை பார்த்தீங்க நீங்கள்?
ம். ம்.
என்ன காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்த கூட்டம் அதெல்லாமே அந்த சினிமாவில் தானாக சேர்ந்தது கூட்டம் தானுங்க.
ம்.
யாராலும் விஜய் மீட்டிங் போட்டான், அந்த பேரிகார்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போனான்.
ம்.
பார்த்துருப்பீங்களா எல்லாமே?
ஆமாம்.
பேரிகார்டை உடச்சிக்கிட்டு உள்ளே போனான். அவன் அந்த கட்சிக்காரனே வந்து தாலி எடுத்துக்கிட்டு சைடை பிச்சுக்கிட்டு போன நிறையா இருக்கிறான், வாத்தை பிச்சுக்கிட்டு போன நிறையா இருக்கிறான், இது பணத்தை பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போன நிறையா இருக்கிறான். நீங்கள் உள்ளே விட்டதை நீங்கள் 6000 பேர்த்த உள்ளே விட்டீங்க. அந்த 6000 பேர்த்துக்குள்ள இருக்கிறதா திருடி இருக்கிறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி seeman கூட்டம் போட்டு நடத்தல ஏதாவது ஒரு பின் டிராப்ஸ் ஒரு இது வந்து சைலண்டாக தான் இருந்தாங்க, அமைதியாக தானே கூட்டம் நடந்தது.
ஆமாம்.
கூட்டம் நடந்து என்னோட காணா உன்னோட காணான்னு யாராவது பேட்டியை போட்டாங்களா? சைனா காணா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தது? எந்த பிரச்சனையும் வள்ளி இல்லை. அவர் அமைதியாக கட்சி கூட்டம் நிரம்பித்தான் இருந்தது. அதில் ஒன்று கூட்டத்தை எல்லாம் ஜூம் பண்ணி காமிச்சாங்கல்ல, சக்ஸஸ் பண்ணி கொடுத்தாருல. அப்படியே இப்போ கட்சியில் கூட்டம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி கிடையாது.
ம்.
அடுத்து எங்கே மாநாடு போட்டாலும் அந்த கூட்டம் அப்படியே இருக்கும். அவருடைய கேடர்ஸ் எங்கேயும் போக மாட்டாங்க. எம்ஜிஆர் ரசிகர் மாதிரி எம்ஜிஆர் ரசிகர் போய் நீங்கள் ரஜினி ரசிகராக போனால் போக மாட்டான். ரஜினி ரசிகர் எம்ஜிஆர் ரசிகர் போக மாட்டான். அந்த மாதிரி நாம் தமிழில் இருக்கிறவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அவங்க வந்து கூட்டம் குறையிறதுங்கிறதெல்லாம் இல்லை. ஏதோ ரெண்டு ஒருத்தர் போவான் பேருக்கு சொல்லி கட்சியில் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு போ, அந்த கட்சியிலேருந்து கட்சி மாறி போகிறதெல்லாம் சகஜம் தானே இல்லையா?
ம்.
அண்ணா திமுகவிலிருந்து 500 பேர் திமுகவுக்கு போனாமா, திமுகவிலிருந்து 1000 பேர் அண்ணா திமுகவில் சேர்ந்தாமா, எல்லா பேரும் இவங்களுக்குள்ளே ஒரு உள்சாட்டு வச்சு பண்ணுறதானா?
ம்.
அப்படி பார்த்துருந்தா கோயம்புத்தூர் கூட்டம் பிசு பிசுத்து போயிருக்கணும்ல.
ம்.
நீங்கள் seeman கூட்டம் நடத்தினா அண்ணன் seeman வாழ்கன்னு சத்தமே யாரும் போட மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஆனால் இவங்க போனாங்கன்னு வச்சுக்கோங்க, கவர்னரே வாழ்க முதலமைச்சரே வாழ்கன்னு சொல்லி போட்டு சத்தம் போடுறாங்க. ஆனால் seeman வந்து கட்டுக்கோப்பாக கட்சி வச்சிருக்கிறார் இல்லையா? இராணுவ கட்டுக்கோப்புன்னு ஜெயலலிதா வச்சிருந்த மாதிரி seeman வச்சிருக்கிறார்ல.
ம்.
எந்த ஒரு சச்சரப்பு சலசலப்பு இல்லாத கூட்டம் நடத்தக்கூடிய ஒரே தலைவர் தான் seeman தான்.
அண்ணா திமுகவோட எந்திரிச்சு உள்ளூர் கூட்டம் நடத்த அடிச்சுக்கிறானு பிடிச்சிக்கிறானு திமுகலையும் சண்டை விடுது. ஆனால் அப்போ பெரிய கூட்டத்தை நடத்தி சமீபத்தில் நடத்தினாருப்பா.
ம்.
சமீபம் ஒரு 2 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மே 18 நடத்தினாங்க.
ஆனால் 2 மாதம் இருக்கும். கூட்டம் சிறப்பாக தானே முடிஞ்சுது. அதில் வந்து குறைய சொல்லலையே யாருமே. வந்து ஒரு கூட்டம் நடந்து முடிஞ்சால் விஜய் நடத்தி முடிச்சுன்னா அடுத்த நாள் டிபேட் நடக்கும். எனக்கு விஜய் இப்படி நடத்தினார் இப்படி நடத்தினார். ஆனால் seeman கோயம்புத்தூரில் கூட்டம் நடத்துகிற போது எந்த டிபேட்டும் போடலையே, எந்த சேனல் யாரும் பேசல இல்லையா? நடக்கக்கூடிய முருகன் மாநாடு நடத்துறதுக்கு தகுதி பிடிச்சவர் வந்து நம்ம seeman தான். அவர் தான் அப்போ முப்பாட்டன் முருகன் சொல்லி சொல்லுவார். முருகனை வந்து ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கிற எடுத்து சொன்னதே அவர் தான் சொன்னார். நம்மெல்லாம் வந்து முருகனுடைய பிள்ளைகள்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தார் அவர். அவருக்கு தான் அந்த தகுதி இருக்குது, பிஜேபிக்கு தகுதி இல்லை. பிஜேபி வந்து அந்த முருகனுடைய மாநாடு நடத்துறதுக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை தான். பட் அதை மாநாடு நடத்துறது வந்து seeman தகுதியானவர் நடத்துவார். ஏன்னா தமிழுக்குன்னு சொல்லி இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் தான் முருகர். முருகர் வந்து நார்த் இந்தியன் கடவுள் இல்லை. நார்த் இந்தியன் கடவுள் வந்து விநாயகர். விநாயகர் தான் நார்த் இந்தியன் கடவுளாக இருப்பார் இல்லையா? அங்கே முருகனுக்கு சாமியே கிடையாதுங்க. வட இந்தியாவில் முருகனே கிடையாது. எல்லா விநாயகரும் காளி தான் இருப்பாங்க. அங்கே ராமர் தான் இருப்பான். தென்னிந்தியாவில் வந்து தமிழ்நாட்டில் தான் முருகன் இருப்பாங்க. தென்னிந்தியா தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க தான் மலேசியாவில் தமிழர்கள் போனால், இலங்கையில் கதிர்காம கண்டிக்கு போனாங்க, மலேசியாவில் பத்தமடை முருகனெல்லாம் இருக்காங்கன்னா அதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய தொன்மை. அது தமிழ்நாட்டுடைய தொன்மையாக இருக்குங்காட்டி தான் அங்கெல்லாம் முருகன் இருக்கிறாங்க. அங்கே தமிழர்கள் தான் முருகனை வச்சு சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வேறு வந்து நீங்கள் மலேசியாவில் முஸ்லீம் அதிகம், ஆனால் இருந்தாலும் முருகன் தான் அதிகமாக அங்கே சிறப்பாக யார் போனாலும் அந்த முருகனுடைய கொண்டாடுற மாதிரி இலங்கைக்கு அப்படி தான்.
ம். ஆமாங்க.
அந்த கண்டியில் போய் கதிர்காம முருகனை பார்க்கணுங்கிறக்காகத்தான் எல்லாம் போகிறாங்க இல்லையா?
ம்.
அந்த மாதிரி அந்த தமிழ்ங்கிறத உணர்வோடு கொண்டாடக்கூடிய தகுதி வந்து சீமானுக்கு தான் இருக்குது. தமிழ் முருகனை கொண்டாடணும், நம்ம தான் கொண்டாடணும். இதை வந்து அவங்க கொண்டாட பிஜேபி சார்பில் கொண்டாடுறதுக்கு அருகதை அற்றவர்கள்.
ம். புரியுது. seeman.
சும்மா கொண்டாடலாம், பிஜேபி இல்லாமல் சும்மா கொண்டாடலாம், முருகனை கொண்டாடணும்னு சொல்லலாம்.
ம். புரியுது. seeman வந்து இந்த வரக்கூடிய 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து பனையேறும் திருவிழான்னு சொல்லிட்டு, சீமானே பனையேறும் திருவிழான்னு சொல்லிட்டு உழவர் பாசறை சார்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துறதா சொல்லியிருக்காரு. பனை யார் ஏறினாலும் அவர் அவங்க மேலே வந்து வழக்கு போடுறது, அவங்க மேலே வந்து மற்ற விஷயங்களை பண்ணுறது அரசாங்கம் பண்ணும். சீமானே ஏற போறாரு, என்ன செய்ய போறாங்க அரசாங்கம்?
seeman மறையர்னு வழக்கு போடுறதுக்கு சிரமம் தானுங்க.
ம்.
seeman அவரே வந்து அந்த இடகவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போட்டு ஏறுவார். அப்போல்லாம் மெஷின் பனைமரம் ஏறதுக்கு மிஷின் வந்துருச்சு.
ம்.
கல் இறக்குறதுல பனைமரம் தென்னை மரம் கல்ல ஏறக்கு வந்து கேரளாவில் வந்து மிஷின் இருக்குது, சேர் மாதிரி இருக்கும், எடுத்து மாட்டிட்டு அதை மேலே ஏறி இறங்கும். பட் எந்த இதில் தலைவர் ஏறுவாருங்கிறது தெரியலையா. ஒன்றா கவுரு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ஏறுவாரோ, இல்லை அந்த மிஷின் போட்டுட்டு மேலே ஏறுது. கேரளாவில் அப்படி தான் காய் பறிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனால் கல்லை வந்து வந்து உணவுப் பொருள் தான் இன்னும் ஐட்டத்தில் வச்சுருக்கிறான்.
ஆமாம், வச்சிருக்காங்க.
கல் போதைப் பொருளுங்கிறது கிடையாது.
ம்.
கல் வந்து போதைப் பொருளுங்கிறது கிடையாது. உணவுப் பொருள் ஐட்டத்தில் வச்சுருக்கிறப்போ அரசாங்கம் எதுக்கு புடிவாதமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த அக்காடு டிஸ்டிலரிஸு, சிவா டிஸ்டிலரிஸு, அந்த திமுகவில் வச்சிருக்கக்கூடிய 4-5 கம்பெனி டிஸ்டிலரிஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த டிஆர் பாலுடைய டிஸ்டிலரி கம்பெனிக்கெல்லாம் மோசம் போயிருக்கிறதுக்காகத்தான் கல்லை விட்டுட்டாங்க இதெல்லாம் உளுந்து போயிடும்.
ம்.
கல்லை விட்டுட்டா இது உளுந்துடும். அதுக்காக அந்த கொள்கையாக வச்சுக்கிட்டு உட்காந்துருக்குறாங்க அவங்க. இதே கேரளாவில் கல் இருக்குது,
இல்ல, ஒரு அரசியல் கட்சி தலைவரே அதை செய்யறப்போ அது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏதோ ஒரு விழிப்புணர்வு இருக்குங்க. நல்லசாமின்னு ஒருத்தர் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறார், அரச்சலூர் நல்லசாமி.
ஆமா. கல்லு நல்லசாமி இருக்காரு.
கல்லுக்குன்னே போராட்டம் நடத்துவார். அவர் எந்த வெவ்வேறு போராட்டம் நடத்தி தலைமைக்கு போயிருந்தா இன்றைக்கி தமிழ்நாட்டில் உச்சத்தில் இருப்பார்.
ம்.
ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் சட்டசபை கூட்டம் நடந்தது இல்லையா, அதுக்கு வந்து கல்லை இறக்கிறதுக்கான அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுக்குறக்கு வந்தாங்க. அவரெல்லாம் போலீஸ் பிடிச்சி குண்டு கட்டை கட்டி அக்கட்டை போட்டதில்லை. அவருக்கு வயசு ஒரு 70-75 இருக்கும், ஒரு தள்ளாத வயசுல தான் வர்றாரு.
ஆமா இருக்கும்.
இன்னும் கல்லுக்கு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாரு.
ம்.
அவரும் சொல்லுவார், நீ கல்லை வந்து போதைப் பொருள்னு சொல்லிட்டீங்கன்னா 1 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி கல் நிலத்தையும் அறிவிச்சாருங்க.
சொல்றாரு, சொல்றாரு.
ஆனால் இதுவரையிலும் கவர்மெண்ட் அதுக்கு உண்டான ஒன்றும் பண்ணலையே.
ம்.
கல் வந்து போதைப் பொருள் லிஸ்ட்டில் இருக்குதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா நான் 1 கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். எங்கள் விவசாய சங்கத்தை சார்பு கொடுக்கணும்னு சொல்லி போட்டு அவர் வேற நல்ல விவசாய கீழ்ப்பாவாணி வாசத்தினுடைய தலைவர், அவர் ஒரு பகுதிக்கு தலைவர்.
ம்.
ஆனால் அவரால் கல் நல்லசாமி தான் கூப்பிடுவாங்க அவரை.
ஆமா, அப்படிதான் கூப்பிடுவாங்க.
அவரும் பல போராட்டம் நடத்திட்டார்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸில் விவசாயிகள் குறைவு கூட்டத்துக்கு வந்தாரா, அந்த மரம் ஏற இடவோடு ஒருத்தர் கூட்டிகிட்டு வருவார்.
ஆ.
அதை போட்டு அந்த மரம் ஏறக்குன்னு சொல்லி ஒரு மெட்டீரியல்ஸ் இருக்கு மாதிரிங்களா, அதோட அந்த இதெல்லாம் வார கட்டி புரடை கட்டிக்கிட்டு வந்து உட்காந்து ஓட்டு இவர் ஓட்டு பார் கல் இறக்கிறதுக்கு வந்திருக்காரு சொல்லுவாங்க.
ம்.
அதில் பப்ளிசிட்டி பண்ணுவாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய நீராபானம்னு ஒன்று இல்லை, தமிழ்நாட்டில் கொண்டுட்டு வந்த பெரிய தமிழ்நாடு கொண்டாந்து நம்ம கல் நல்லசாமி தான் சேரும்.
ம்.
நீராபானம் போதைப் பொருள்னு மரத்துலேருந்து அப்படியே டைரெக்டாக இழுக்கணும், காற்றுப்படாத இறக்கணும்னாக்கா அதை வந்து சொல்லி அவர் பல போராட்டம் நடத்தினார். கேரளாவில் விற்கிதுங்கன்னு சொல்லி அதை கொண்டுட்டு வந்து இதை அங்கே விற்கிறப்ப ஏன் தமிழ்நாட்டில் விற்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த நீராபானத்தை விற்காத வச்சிருந்தவர் தமிழ்நாடு முழுக்க விற்க வச்சது நம்ம கல் நல்லசாமி தானா?
ம்.
அவர் தான் அதை விற்க வச்சார் அவர். அதே கல்லை வந்து அந்த நீராபானத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் இறக்கிறத நீங்கள் ஓப்பனில் காற்று பட்டுதான் கல்லாக மாறிடும்.
ம்.
காற்று படாத உள்ள அப்படியே அதுக்கு ஒரு பேக்கிங் சிஸ்டத்தில் நீராபானம் இறக்காது, காற்றே படாது, அப்படியே இறக்கி அப்படியே பாட்டில் வைக்கிறான். நீங்கள் அதே ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா நொதி கரைச்சல் ஏற்பட்டதுன்னா அது கல்லாக மாறுறதுக்கு தன்மை இருக்குது. அது உணவுப் பொருள் தான் சொல்லி அவர் போராட்டம் பண்ணி தமிழ்நாட்டில் நீராபானம் விற்கிறதுக்கு உண்டான ஏற்பாட்டை பண்ணணும்னு அவர் தான் பல போராட்டம் நடத்தினார். அந்த நீராபானத்தை கொண்டு வருவார், கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வருவார், மக்களுக்கெல்லாம் போய் போய் சொல்லி பண்ணார் இல்லையா.
ம்.
அதனால் கல் நிலத்தையும் கூட்டத்தில் கண்டிப்பாக கலந்துக்குவார். அவர் கல்லு எங்காலும் கல்லுக்கு போராட்டம் நடத்துறதுன்னா முதல் ஆளாக நிற்கக்கூடியவர் ஒரே தலைவர் கல்லு நல்லசாமி தான்.
ஆமா.
அவர் வந்து அவர் பேசுகிற புலமை இருக்குது இல்லைங்களா.
ம்.
பெரிய புராணத்தில் கல் எப்படி குடித்தாங்கன்னு ஒரு கதையை சொல்லுவார்.
ம்.
திருக்குறளில் கல் உண்ணாமின்னு அதிகாரம் இருந்தால் கூட கல் குடித்தா என்ன நம்பின்னு திருவள்ளுவர் சொல்லுவார். மகாபாரதத்தில் எப்படி கல் குடித்தாங்கன்னு சொல்லி போட்டு அந்த கதையை சொல்லுவார். ராமாயணத்தில் எப்படி போதை கல்லாக உணவுப் பொருளாக பயன்படுத்தினாங்கிற கதையை சொல்லுவார். அவளை அறிவாளி. ஆனால் அவர் வந்து லாயராக தான் வக்கீலுக்கு தான் படித்தார். ஆனால் எல்லா இலக்கியங்களையும் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பார்.
ம்.
அவர் கேட்குற கேள்விக்கு அரசாங்கம் பதிலே இதுவரை சொன்னதே இல்லை, இனிமேலும் சொல்ல போகிறதில்லை.
அதனால் தலைவர் வந்து போய் கல் மரம் இறக்கறதுக்கு போனாருக்கா கைது பண்ண மாட்டான். கைது பண்ணி ஒரு பெரிய புரட்சி பண்ணாக்கா ஒரு போராட்டம் வந்துடும் இல்லையா? அப்புறம் போராட்டம் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த மரம் இறக்குன்னு ஒரு சமூகம் இருக்கும் இல்லையா, அவங்கெல்லாம் போராட்டத்தில் குதிப்பாங்க.
ம். ம்.
தமிழ்நாடு முழுக்க அது வேறு ஏதாவது ஒரு போராட்டம் எழுச்சி ஆயிரும்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க இவரை கைது பண்ணி வேறு மாதிரி ஏதாவது பண்ணால் தமிழ்நாடு முழுக்க அந்த மரம் இறக்குன்னு ஒரு சமூகம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணது தவறு, அரசாங்கம் பண்ணது தவறுன்னு சொல்லி ஒரு போராட்டத்தை பண்ணுவாங்க.
புரியுது சார்.
அது நிச்சயமாக நடக்க கைது பண்ண வான் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா அப்பயே பிடிச்சி அப்பயே விட்டுருவாங்க, வேண்டாங்கன்னு சொல்லி மரம் இறக்க போகிற தடுத்துடுவாங்க.
ம்.
அதைத்தான் பண்ணுவாங்களோடைய. பட் கைது பண்ணி உள்ளே கொண்டுட்டு போனால் தமிழ்நாட்டில் கலவரம் வந்துடும். ஏன்னா ஒரு 40 லட்சம் பேர் 30 லட்சம் பேர் சீமானுடைய தொண்டர்கள், அன்பு தம்பி தங்கைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
ம்.
அந்தந்த ஊரில் ஒரு கூட்டம் போட்டு பிளாக் பண்ணாங்கன்னு வச்சுக்கா, அந்தந்த மாவட்டத்தினுடைய தலைநகரம் தாலுகாவில் ஸ்தம்பிச்சு போயிடும்.
ம்.
அத்தனை பேர் கூடுறதுக்கு வேறு எந்த கட்சியிலும் கூட மாட்டான். seeman அவர் தவிர ஒரு அறிக்கை விட்டு கைது பண்ணி இந்த மாதிரினாக்கா நீங்கள் அங்கங்கே இன்னொரு தடவை பாட்டாளி மக்கள் கட்சிக்குண்டு எல்லா கட்சியும் பயந்து கிடந்ததில்ல.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மரவெட்டி கட்சின்னு பேர் வச்சுருந்தாங்க.
ம்.
எங்கே மரத்தை போராட்டம்னு சொன்னவங்க மரத்தை வெட்டி ரோட்டில் ஓட்டுவாங்க.
ம்.
அந்த ஒரு பிரதிபலரை தான் அன்புமணி. நாங்களாம் அந்த காலத்தில் நாங்கள்லாம் மரத்தை வெட்டி அந்த இயற்கையை சீரழிவு பண்ணிட்டு, அதனால் நான் பசுமை இயக்கம்னு வச்சு போட்டு மரணம்னு சொல்லி போட்டு பல லட்சம் மரணம்னு சொல்லி அதுக்கு தான் அவர் தலைவராக இருந்தார். இன்னும் கூட இருக்கிறார் இல்லையா?
ம். ம்.
அந்த அன்னைக்கு வெட்டின பாவத்துக்கு தான் இன்றைக்கி மரம் வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர். அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க ஒரு எழுச்சி வந்துடும்.
ம்.
அது எழுச்சி வர்றப்ப இன்னும் சீமானுடைய அரசியலினுடைய வாக்கு வங்கி கூடும்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.